வணக்கம். நாம வீட்டுக்குள்ளே இருந்தாலும் தெருவில் இருக்கிறது நம்ம கடிக்க வருது, அது தினசரி கடிக்க வருது. அது வேற சொறி பிடிச்சி சாகிற நிலையில இருக்கு. இருந்தாலும் அது கடிக்க வருது. நாம அதை அடிக்கிறோம், அடித்து துரத்துறோம் இல்லையா? கல்லால் அடிக்கிறோம் அல்லது கம்பால் அடிக்கிறோம், ஏதோ ஒன்று பண்ணுறோம் இல்லையா? அதுதான் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடந்தது. மே மாதம் ஏழாம் தேதியில இருந்து அந்த பத்தாம் தேதி அஞ்சு மணி வரைக்கும் நாம் சரியாக அடிச்சிருக்கோம். சரியாக அடிச்சிட்டோம். நம்ம வேண்டாம் விட்டுடுங்க விட்டுடுங்க அப்படின்ட்டு அவங்க கேட்டுக்கிட்டாங்க. நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க கேட்டுக்கிட்டாங்க, போரை நிறுத்துங்க, சண்டையை நிறுத்துங்க, எங்களை விட்டுடுங்க அப்படின்னுட்டு அவங்க கேட்டுக்கிட்டதுனால நாம் சண்டையை நிறுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறோம். இது சண்டை தான், இதை வந்து போர் அப்படின்னுட்டு சொல்ல முடியாது. போருன்னா அவங்க எல்லைக்குள்ளாடி போய் அடிக்கணும் நம்ம பீரங்கி எல்லாம், அப்போ தான் அது போர் ஆகும். ஆனால் நம்ம அப்படி பீரங்கியெல்லாம் பயன்படுத்தலை. நம்முடைய எல்லையில் எந்த பக்கம் இருந்துட்டு அவங்க பயங்கரவாதிகளுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய அந்த பயிற்சி மையங்கள் ஒன்பதை தரமட்டமாகணும். அது எப்படி பயிற்சி மையம்னா, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கும் மேலே ஒரு டென் ஸ்டார் ஃபிஃப்டீன் ஸ்டார் அப்படி இருக்கும். ரொம்ப செல்வ செழிப்பா, வெளியில பட்டினி தரித்திரம். ஆனா இந்த கேம்ப் வச்சிருக்கான் பாருங்க, பயங்கரவாதிகளை சின்ன பசங்களை கூட்டிட்டு வந்து அவனை தங்க தொட்டில தாளாட்டி அவனுக்கு ஸ்விம்மிங் பூல் எல்லாம் கொடுத்து எல்லா வசதியும் அவனுக்கு பண்ணி அவனை மெத்தையில படுக்க வச்சு தாளாட்டி பாராட்டி, அவன் இந்துன்னா அழிக்க வேண்டியவன், இந்துக்களெல்லாம் அழிக்கணும், இந்தியாவை நம்ம அழிக்கணும், இதுதான் நம்ம கொள்கை, வேற எதுவுமே கிடையாது, உலகத்தில் இருக்க புத்தகமே மொத்தம் இதுதான், இதுதான் புத்தகம், இது உலகத்தை படிச்சுக்க, அப்போ இந்துவை அழிக்கிறது தான் நம்ம தர்மம், அப்போ தான் அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தில் எழுபத்தி ரெண்டு பெண்களை கொடுப்பாரு, நீ வந்து ஒரு இந்துவை அழிச்சியன்னா அதனால நீ ரெடி ஆயிரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவனை உள்ளே கூப்பிட்டாச்சுன்னா வெளியே விட மாட்டாங்க. உள்ள எல்லா வசதியும் சொர்க்கம் மாதிரி இருக்கும். அப்படி சொர்க்கம் மாதிரி இருக்கணும்னா நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு மசூதியும் பதினஞ்சு ஏக்கராவில் அதற்கான இடமும் கட்டி வச்சிருக்கான். அப்படி அப்படி ஒரு நிறைய இடம் இருக்கு. அப்படி நிறைய அங்க பயிற்சி கொடுத்துதான் இங்க வந்து பட்டு பட்டு பட்டுன்னு சொல்றான். ஏப்ரல் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி நீ இந்துவான்னு கேட்டு சுட்டான் பாருங்க. அவன் அவன் புத்தியில என்ன இருக்கு, அவன் புத்தியில அப்படி ஏற்றி வச்சிருக்கான். அங்க பயிற்சி, அந்த பயிற்சியை யாரு கொடுக்குறா? பாகிஸ்தான் இராணுவம் தான் அந்த பயிற்சியை கொடுக்குது. இராணுவம் தான் பயிற்சி. அவன் ஒத்துக்கிட்டான், நாங்கள் இப்படி தான் முப்பது வருஷமா பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டான். அதனால அவனை நம்ம அடித்தோம், அடி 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 அடின்னு அடித்தோம். அவனுடைய இராணுவ ஸ்தலங்களையும் அடித்தோம். அவன் அனுப்புனான் நிறைய ட்ரோன்களை எல்லாம், விமானத்தெல்லாம். அவன் எந்த எதுவுமே நம்மகிட்ட வந்து தாக்கலை. அடி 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 அடின்னு தப்பி ஏதோ ஒன்று அப்படி வந்து விழுந்துருச்சு.
அதுல கொஞ்சம் பாதிப்பு நமக்கு வந்துச்சு. ஆனா எதுவுமே இங்க வந்து விழல, எல்லாத்தையும் நம்ம வழியிலேயே மடக்கிட்டோம். ஆனா நம்முடைய ஏவுகணைகள் எல்லாம் அங்க போய் விழுந்தது. எங்க விழுந்து தர தரமட்டம் ஆயிடுச்சு. ஒன்பது கேம்பு தரமட்டமாச்சு, மூணு இராணுவ ஸ்தலங்கள் தரமட்டமாச்சு, இன்னும் நிறைய. அதெல்லாம் சொல்ல முடியாது, நமக்கு தெரியாது. அதை இந்திய அரசாங்கம் அதை வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. நிறைய பெரிய அடி அடிச்சிருக்காங்க. அடிச்சுக்கிட்டு அவன் ஐயா விட்டுடுங்கன்னு சொன்னான். அதனால இப்போ நம்ம விட்டுட்டோம். அதாவது நம்மளை பார்த்து குறைக்குது, கடிக்க வருது இல்லையா, அதை நாலு சாத்து சாத்துறோம்ல, அதை தான் இப்போ நம்ம செ செஞ்சுருக்கோம். இதை ஒரு சண்டை நிறுத்தம் அப்படின்னு சொல்லலாம். சண்டை நிறுத்தம் பண்ணாலும் அவன் எல்லையில சுட்டுக்கிட்டு தான் இருக்கான். அது அப்படி தான் குறைச்சிக்கிட்டு தான் இருக்கும். அதை நம்ம அடிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம இராணுவத்துக்கு சொல்லிட்டோம், எல்லையில் குறைச்சோம்னா, எல்லையில் துப்பாக்கி சூடு நடத்தினோம்னா நீங்கள் பதிலடி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது எப்பவும் அப்படி தான் இருக்கும். அதனுடைய புத்தி அது. இதுதான் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில இப்போ நடந்த சண்டை. இப்போ நாம நிறுத்தி இருக்கோம், போதும்னு நிறுத்தி இருக்கோம். அவனை விட்டுருங்கன்னு சொன்னான், அதனால விட்டுட்டோம். நாலு சாத்து பலமாக சாத்தியிருக்கோம். வணக்கம்.